நெமிலி அருகே மகேந்திரவாடி கிராமத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா SGC Perumal பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக சார்பில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக மற்றும் மகேந்திரவாடி முரளி முகேஷ் கழக செயல் வீரர் அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் SGC Perumal, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தராம்பாள் பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த நிகழ்வில் மகேந்திரவாடி, கோடம்பாக்கம், பெரப்பேரி ஆகிய தொடக்கப்பள்ளியில் படிக்கும் 250 பள்ளி குழந்தைகளுக்கு புத்தக பை மற்றும் நோட்டு புத்தகம், பேனா போன்ற கல்வி உபகரணங்கள் வழங்கினர். இதில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் VS Murali, மாவட்ட நெமிலி மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், நெமிலி மத்திய ஒன்றிய துணைச் செயலாளர்கள் சீனிவாசன், வெங்கடேசன், சரளா முரளி, நெமிலி மத்திய ஒன்றிய பொருளாளர் செல்வம், மாவட்ட பிரதிநிதி சம்பத், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் மார்கண்டேயன், முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட பொறியாளர் அணி துணைத் தலைவர் ராஜா பொன்னையன், இளைஞர் அணி நிர்வாகிகள் எல்லப்பன், ஸ்டாலின், நெமிலி மேற்கு ஒன்றிய மாணவர் அணி ராஜராஜன், நெமிலி மத்திய ஒன்றிய விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் மேலேரி விஜய், தகவல் தொழில்நுட்ப அணி கிளை கழக செயலாளர்கள் இளையராஜா, ஜெகதீஷ், கழக நிர்வாகிகள் இளங்கோவன், உதயகுமார், மேலேரி மனோகரன், உலகநாதன் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.